இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூலை மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, மகர ராசி பொறுத்த வரைக்கும் இனிமேல் இனிமை தருமா, இனிமை தரக்கூடிய காலங்கள் வந்து விட்டது என்று தான் சொல்லும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால், இனிமேல் ஒவ்வொரு நாளும் வெற்றி வெற்றி வெற்றி. நம்ம மகர ராசிக்கு இது ஏற்புடைய காலம் என்று தான் சொல்லும். ஏன்னா இது வரைக்கும் சனி பகவான் ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் வக்ரகதி இல்லாமல் நம்மளுக்கு துன்பத்தை கொடுத்தார். அவருடைய வலிவுத்தன்மை இழந்து பின்னோக்கி நகர்தல் என்பதை விட வலுவு இழந்து சொல்லக்கூடிய தன்மை என்று சொல்லலாம். நாம் ஒளி கிடைக்கின்ற காலத்தை விட நீண்ட தூரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை செல்லும் பொழுதெல்லாம் சூரிய பகவானுடைய அந்த வக்ரகதி காலத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலங்களாகவும், இதுவரைக்கும் துன்பத்தை அனுபவிச்ச இந்த மகர ராசிக்காரன் இனிமேல் இன்பத்தை அனுபவிக்கின்ற காலங்களாக இந்த காலம் அமையப்பெறப்போகிறது. அதுவும் இல்லாமல் மூன்றாம் இடத்துல ராகு பகவான், ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குருவும் செவ்வாயும் இணைக்கின்ற காலம் 12 தேதிக்கு அப்புறம். ஏற்கனவே நாலாம் இடத்துல வீட்டிருந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று வீட்டிருந்தார். அவர் அந்த நோய் நொடிகள் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் விலகி இடம் பிரச்சனை எல்லாத்தையும் கொடுத்திருந்தார். அந்த பிரச்சனையிலிருந்து வீடு சார்ந்த விஷயங்களும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அவையெல்லாம் விட்டு விலகி இதுக்கப்புறம் குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலம், லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் கண்டிப்பாக வரப்போகுதுங்க. பசு சார்ந்த விஷயங்களை நம்மளுக்கு மேலும் முன்னெடுக்கக்கூடிய காலம், பசு தானம் செய்யக்கூடிய காலங்களாகவும் இந்த மகர ராசிக்கு இந்த காலத்தை கொடுத்துருக்காங்க ஐயா. குருவோடு சேர்ந்த செவ்வாய் என்பது பசுவுக்கு தானம் கொடுக்கின்ற காலமும், அல்லது பசுவையே நாம் தானம் இறைவனுக்கு தர தானமாக தரக்கூடிய காலமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட பித்ரு தோஷம், தெய்வனை கோளாறு தோஷங்கள் இதெல்லாம் நிவர்த்தி அடைஞ்சு உங்கள் வாழ்வில் நம்ம குலம் எல்லாம் தழைத்து ஓங்கி வாழக்கூடிய காலங்களாக அமையப்பெறும். ஒரே வார்த்தை தான் சொல்ல முடியும். மகர ராசிக்கு இது ஒரு புண்ணியம் தரக்கூடிய காலமாக, அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஒரே வார்த்தை, இவங்கள் இது வரைக்கும் பிரச்சனைகளை மாட்டிக்கிருந்தவங்க, இது வரைக்கும் தீவினைகளில் அவங்க சிக்கிட்டு இருந்தவங்க, இது வரைக்கும் துன்பத்தையே அனுபவிச்சிருந்தவங்க, இந்த காலம் ஒவ்வொரு நாளும் படிப்படியாக உன் இன்பத்தை தரப்போகிறது. என்பதாங்க தரப்போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அவ்வளோதாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் அவங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம், ஒளிவட்டம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. இப்போ தான் கொடுக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த காலத்தை திரும்பவும் கொடுக்க போகிறார் இறைவன். இனிமேல் பழைய நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய காலம்தான். அவங்க மங்கள யோகம் பெற்று அவங்க பிள்ளையோ பிள்ளை சார்ந்த விஷயத்திலோ, அதாவது எப்படி சொல்கிறதுனா, குழந்தை பேரு கிட்டக்கின்ற காலமாக இந்த காலம் அமையும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கைகூட வரப்போகுது. இறைவன் நம்மளுக்கு எல்லாத்தையும் அருள் பாலிக்க போகிறாரு. நம்மளுக்கு எல்லா விஷயத்தையும் அவரே கொடுக்க போகிறார். நாம் செய்ய தேவையில்லை எது, நம்மளுக்கு எல்லாத்தையும் அவரே கொடுக்க போகிறார். ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பகவான் புதன் பகவானும் சூரிய பகவானும் சுக்கிர பகவான் 3 பேரும் இணைஞ்சிருந்தாங்க. அவரும் ஏழாம் இடத்துக்கு மாறி புதன் பகவான் இடம் பெயர்ந்துட்டார். 8 தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவானும் 16 தேதிக்கு அப்புறம் சூரிய பகவானும் இடம்பெயர்ந்து உங்களுக்கு வெற்றி வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் அந்த கலத்திரகாரகன் நேரடியாக பார்க்கும் பொழுது அந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில் நம்மளுக்கு முன்னெடுக்கக்கூடிய காலங்கள் கண்டிப்பாக ஜூலை மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள்.
ஜூலை மாதத்துக்கு அப்புறம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக மகர ராசிக்கு ஈடேறக்கூடிய காலங்கள். இதெல்லாம் தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலமே தாங்க. இதான் தோஷம்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய நேரம். இதுக்காக காத்திருப்போம். நாம் எத்தனையோ ஜோசிக்காரர்கிட்டலாம் போயிருப்போம். திடீர்னு பார்த்தா மகர ராசிக்காரங்கெல்லாம் நிறைய பேர் புக் ஆகிட்டாங்க. கட்ட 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 கடன்னு இது வரைக்கும் போன வருஷம் சொல்லியிருந்தவங்க கூட வானா வானான்னு சொல்லியிருந்தவங்க கூட இந்த வருஷம் புக் ஆகிட்டாங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களை நல்லா முன்னெடுக்கக்கூடிய காலம். இன்னும் கொஞ்ச நாள் இருங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க திடீர் திருமண யோகங்கள்லாம் கிடைக்க போகுது. ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் திருமண யோகங்கள் உடனடியாக கிடைக்கக்கூடிய பாக்கியத்தில் திருவோண நட்சத்திரம், அப்புறம் சித்திரை, மிருகசிருஷம், அவிட்டம், சித்திரை என்று சொல்லக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு திருமண பாக்கியம் உடனடியாக நிறைவேறக்கூடிய காலங்களாக வந்து கொண்டிருக்கிறது. இப்போ முத்திராடம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரக்காரர்களும் மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சீக்கிர திருமண வாய்ப்புகள் தேடி பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் யாராக இருப்பணும் கண்டிப்பாக கன்ஃபார்மாக திருமணம் புக் ஆகிட்டு இருக்கணும். இந்த மாதம் அது ஏற்புடைய காலங்களாக வந்து ஒன்று நிச்சயதார்த்தம் சார்ந்த விஷயங்களோ, பெண் வீட்டுக்காருக்கு போகிறதோ, நம்ம பிள்ளை வீட்டுக்காருக்கு போகிறதோ, அல்ல திருமணமும் சார்ந்த விஷயங்களை நாம் முன்னெடுக்கக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் மகர ராசிக்கு இருக்க போகுது. சூப்பராக இருக்க போதுங்க. இது ஒரு பம்பர் ப்ரைஸ் என்று தான் சொல்லுவோம் ஒரே வார்த்தை சொல்லப்போனால். ஏன்னா மங்களன் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் குரு மங்கள யோகம் பெற்று நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்க போகிறான் இறைவன். அதுவும் இல்லாமல் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் புதன் பகவானும் நேரடியாக 7ஆம் இடத்துலேருந்து நேரடி பார்வை. ஒரு சுபத்துவம் வாய்ந்த கிரகங்கள் 3 கிரகங்கள் நம்ம மேலே பட்டாவே எல்லா விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செஞ்சிடும். ஐயா பெரிய கிரகம் தான் பார்க்கணும் அவசியம் இல்லை. சின்ன சின்ன கிரகங்கள் மாத கிரகங்கள் பார்த்தாலும் சுபத்துவம் வாய்ந்த கிரகங்களாக இருக்கும்போது அந்த இடத்துல சுபருடைய பார்வை மட்டுமே பதிந்திருந்து அல்லது பாவ கிரகங்கள் பார்வை பதியாமல் இருந்து சுபருடைய பார்வை நேரடியாக பதியும் போது தான், அதான் சொல்லுவாங்க, ஒரு வினாடி சுபருடைய பார்வை பதிந்திருந்தால் ஓராண்டு காலம் இறப்பை தள்ளி போடுமா. ஒரு நேரத்தில் அவருக்கு இறப்பு சார்ந்த விஷயங்கள் கடைசி நேரத்தில் கூட சுபருடைய பார்வை ஒரே ஒரு நாள் படித்தா போதும். சந்திரனுடைய ஒரு பார்வை இருந்தாலே போதும். அதான் சந்திராஷ்டம தினங்களில் எந்த காரணத்தை கொண்டு வெளியே போகக்கூடாது. இதைத்தான் சொல்கிறது. ஏன்னா அன்றைக்கி தினம் சந்திரன் மறைவாக இருக்கப்பட்டால் நம்மளுக்கு சந்திரன் தானே முக்கியம். அன்றைக்கி மறைவாக இருக்கும்போது வம்பு வழக்கு, தேவையில்லாத விஷயங்களை சண்டையிடுதல் இதெல்லாம் வித்திடணும். மகர ராசிக்கு இது ஒரு பிரச்சனை தரையிலிருந்து வெளியில் வரக்கூடிய காலங்களாகும். நல்ல அமைப்போடு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகிறோம். இந்த ஜூலை மாதம் அவங்களுக்கு பெரிய பெரிய ஆஃபர்லாம் கொடுக்க தான் போகிறான். இறைவன் கொடுத்து வைக்கின்ற பாக்கியமாக அமைப்பது. பெரிய இது வரைக்கும் திருமண தோஷமோ திருமணம் சார்ந்த விஷயங்களை இவங்க முன்னெடுக்கலைன்னா அந்த தோஷமெல்லாம் நிவர்த்தி செய்து முதல்ல திருமண தோஷமும் நிகழ்த்தும். குழந்தை பேர் கிட்டக்கூடிய காலங்களாகும். நம் வாழ்வில் இது வரைக்கும் ஏற்பட்டு வந்த கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை எல்லாருக்கும் இது விலகிறதுக்கு ஒரு படியாக இருக்கும். தாங்க ஒரு ஆரம்பமே. ராகு கேது எப்படின்னா இருக்கட்டும் ஐயா, மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் சனி பகவானும் கொடுக்க தான் போகிறார். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகிட போது, நம்ம குடும்பத்தில் இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. அதுக்கு முன்னே வீட்டு உள்ளே போக முடியாது. இப்போலாம் வீட்டுக்கெல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போ சார். வெளியூரில் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க மகர ராசிக்காரெலாம். வீட்டை விட்டே விட்டுட்டு எல்லாத்தையுமே விட்டுட்டு நிலப்புலம் சேர்க்கை எல்லாமே இருந்து வெளியூரில் வாழ்ந்துட்டுருக்காங்க பாவம்.
என்ன பண்ணுறது? சனி பகவானுடைய தன்மையை வந்து அவ்வளோ சாதாரண ஆள் கிடையாது. 30 ஆண்டுகள் வாழ்ந்தார் இல்லை, 30 ஆண்டுகள் விழுந்தார் இல்லை, வேறு யாரும் கிடையாது, சனி பகவான் தான். அவர் தான் கொடுக்க நினச்சா அவர் கொடுத்துருவார், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது அவர்கிட்ட. இப்பொழுதில் அதாவது இந்த மாதம் 7ஆம் மாதம் எல்லாமே உங்களுக்கு ஜூலை மாதம் முழுவதும் நல்ல நற்பலங்களையும் நல்ல நற்பெயர்களையும் கிடைக்கக்கூடிய பாக்கியமாகும். திடீர் பணவரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, திடீர்னு பணவரவு வந்து தொடர்ச்சியாகவே உங்கள்கிட்ட இருக்கும். ஒன்றும் பயப்படுற விஷயமே இல்லை சுவாமி, அதனால் பயப்படணும் அவசியமே இல்லை. எல்லாமே முன்னேற்ற பாதைக்கு இடம் சொல்லக்கூடிய காலமாகவும், நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாகவும், பிரிந்திருந்த உறவுகள் சேரக்கூடிய காலங்களாகவும், முக்கியமாக அதுதாங்க தாயாராகட்டும் தந்தையாராகட்டும் அவங்ககிட்ட இருந்து வந்த பிரச்சனை அதெல்லாம் விட்டுட்டு விலகிட்டு எல்லாமே நம்ம குடும்பத்தில் ஒன்றியமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஏழுமலையான் என்று சொல்லக்கூடிய வெங்கடகிரிநாதனை, ரங்கநாத பெருமானை, திருச்சி ரங்கநாத பெருமானை வழிபட, ரங்கநாயகியை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.